Anime fans அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம 10,000 world episode 276 277 தான் பார்க்க போகிறோம். ஸோ போன எபிசோடில் எங்கே முடிஞ்சிருக்கோம்? இவங்க எல்லாருமே திரும்ப வந்திருப்பாங்க இல்லையா, அங்கே தான் முடிஞ்சிருக்கோம். இப்போ அவன் என்ன கேட்குறான்னா, நம்ம மக்களை கொன்னது யாரு அப்படின்னு கேட்குறான். ஆக்சுவலாக இங்கே கூஃபங் இல்லை, இவன் என்ன நினச்சிக்கிறான், கூஃபங் தான் கொன்னுட்டான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறான். ஆனால் அந்த பொண்ணு என்ன சொல்கிறா, இல்லை இல்லை நம்ம மக்களை எல்லாம் கொன்னது அந்த ஃபாரின் ரேஸ் தான், அது மட்டும் இல்லாமல் நம்ம கூட இருந்த ஒரு 2 பேரே இந்த வேலையெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொன்ன உடனே இவனுக்கு அதிர்ச்சி தாங்கலை. இந்த பக்கம் நம்ம எல்டர்ஸ் கூஃபங் எங்க அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பொண்ணு என்ன சொல்றா, அவன் வந்து ஃபாரின் ரேஸ் கூட சண்டை போட போனா திரும்ப வரல, என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தமா சொல்றா. ஆனா இந்த பையன் என்ன சொல்றான், அவருக்கெல்லாம் ஒன்னும் ஆயிருக்காது, அவர் வந்து சைல்ட் ஆஃப் டெஸ்டினி தெரியுமா அப்படிங்கிறான். என்னது சைல்ட் ஆஃப் டெஸ்டினியா, என்னடா சொல்ற அப்படின்னு கேட்கறாங்க. ஏன்னா அந்த ஃபாரின் ரேஸ்ல இருந்த இம்மார்டலே அவனை சைல்ட் ஆஃப் டெஸ்டினி அப்படின்னு சொல்லியிருப்பான். அதை தான் இந்த பையன் சொல்றான். திடீர்னு பார்த்தா வானத்துல இருந்து ஏதோ ஒரு முகம் இவன் அப்படியே பாக்குதுங்க. பார்த்துட்டு அந்த இடத்துல ஒரு தண்டர் ட்ரைபுலேஷன் அப்படிங்கிறது வருது. இந்த பையன் அந்த உலகத்துல தான் பாத்தீங்கன்னா இந்த செலஸ்டியல் ரெல்ம் அப்படிங்கிறது ரீச் ஆனான். ஆனா இங்க வந்த உடனே தண்டர் ட்ரைபுலேஷன் வருது. இவங்கெல்லாம் பாக்குறாங்க, என்னடா ஹெவன்லி ட்ரைபுலேஷனா, இது வேற பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கே, ஒருவேளை ஃபாரின் ரேஸ்ல இருந்து ஏதாவது ட்ரெஷர் கொண்டு வந்திருக்கானோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இந்த பையன் என்ன யோசிக்கிறான், என்னடா இப்பதான் திரும்ப வந்தேன், வந்த உடனே லைட்னிங் அடிக்குமா அப்படின்னு யோசிக்கிறான். இப்போ எல்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, எல்லாரும் பின்னாடி போங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வந்து இவங்க கிட்ட சொல்றாங்க, இங்க பாருடா, என்னதான் ஃபாரின் ஆப்ஜெக்ட் அப்படிங்கறத நீ வச்சிருந்தா கூட இவ்வளவு ஸ்ட்ராங்கான ட்ரைபுலேஷன் வராது, நீ வந்து ஜாக்கிரதையாரு அப்படிங்கிற மாதிரி போறாங்க. ஏன்னா இவனுக்கு டிவைன் பாடி இருக்குல்ல, அதனால தான் இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிக்கிறாங்க. இருந்தாலும் இந்த பையன் என்ன சொல்றான், இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறான். இப்போ அந்த ட்ரைபுலேஷன் வருதுங்க, இவனும் அதை வந்து எதிர்கொள்றான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸியாகவே எதிர்கொள்றான்னு வச்சுக்கோங்க. ஒரு கட்டத்தில் அந்த ட்ரைபுலேஷன் பவர் வந்து ரொம்ப அதிகமாகுது. அந்த சமயத்தில் இவன் என்ன பண்றான், இவனோட ஃபீனிக்ஸ் மார்ஷல் சோல் அப்படிங்கிறத பயன்படுத்துறாங்க. இப்போ வரைக்கும் ஃபீனிக்ஸ் மார்ஷல் சோலை இவங்க பார்த்தது கிடையாது. பார்த்து அதிர்ந்து போறாங்க, எப்போரா இந்த பையன் கிட்ட ஃபீனிக்ஸ் மார்ஷல் சோல் வந்தது அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அது வந்து ட்ரூ காட் லெவல்ல இருக்கு. இப்போ இவங்களுக்குலாம் தாட் என்ன அப்படின்னா, இது எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஏன்னா இந்த பையனுக்கு ஸ்வாட் சோலும் இருக்கு, ஃபீனிக்ஸ் மார்ஷல் சோலும் இருக்கு, நம்ம கூஃபங்க்கும் அதே தானே இருக்கு, எப்போரா இது சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒருத்தன் என்ன சொல்றான், மேபி அந்த ஃபாரின் கிளான் போனான்ல அந்த இடத்துல இவனுக்கு ஏதாவது இன்னர்டன்ஸ் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மொத்தத்துல இது எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு அவனுக்கும் தெரியாது, இவங்களுக்கும் தெரியாது. இப்போ இவன் கீழே இறங்கி வந்த உடனே இவங்க எல்லாரும் போய் கேட்கறாங்க, உனக்கு எப்படி ஃபீனிக்ஸ் மார்ஷல் சோல் வந்தது அப்படின்னு கேட்கறாங்க. ஒருவேளை இது வந்து ஆக்சிடென்டலா கிடைச்சதா, இல்லைனா ஏதாவது இன்னர்டன்ஸா, இல்ல பிளட் லைன் பவரா அப்படின்னு கேட்கும்போது இவன் என்ன சொல்றான், எனக்கெல்லாம் தெரியாது, ஆபத்துல இருக்கும்போது அதுவே ஆக்டிவேட் ஆச்சு அப்படிங்கிறான். இது எப்படா சாத்தியம்? ஏன்னா இவன் வந்து ட்ரூ காட் லெவல்ல இருக்குன்னு இவங்க சொல்றாங்கல்ல, ஆனா அதை விட அதிகமான பவர் இருக்கு. அவங்க அந்த ஒரு உலகத்துல இருக்கும்போது ஃபாரின் ரேஸ் என்ன சொன்னாங்க, இவனோட மார்ஷல் சோல் அட்லீஸ்ட் அந்த செலஸ்டியல் காட் லெவல்ல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இவருக்கு என்ன கேள்வினா, இந்த ஸ்மால் வேர்ல்டு இருக்குல்ல, இந்த ஸ்மால் வேர்ல்டு அதிகபட்சமாவே ட்ரூ காட் லெவல்ல தான் இருக்காங்க. அப்ப செலஸ்டியல் காட் பிளட் லைன் அப்படிங்கிறது எங்க இருந்து வந்துச்சு?
இந்த பையன் என்ன சொல்றான், எனக்கும் தெரியாது அப்படிங்கிறான். எங்க அம்மா ஒன்னே ஒன்று மட்டும் தான் சொன்னாங்க, எங்க அப்பா வந்து பயங்கர ஸ்ட்ராங்னு சொன்னாங்க அப்படிங்கிறான். அவர் என்ன சொல்றாரு, சரிடா உங்க அம்மாவை பார்த்து நானே கேட்டுக்கிறேன்டா அப்படிங்கிறாரு. இப்போ இந்த பையனை இங்கிருந்து செக்டாருக்கு கூட்டு போறாங்க. அவன் என்ன கேட்கறான், கூஃபங்காக நம்ம வெயிட் பண்ணலையா அப்படின்னு கேட்கறான். இவங்க என்ன சொல்றாங்க, அவன் வந்து அவனே வந்து மெசேஜ் அனுப்புவான், நீ வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. இப்போ இந்த பக்கம் இந்த பொண்ணை கேட்கறாங்க, உனக்கு என்னதான் ஆச்சு, எல்லாத்தையும் விலாவரியா சொல்லு அப்படின்னு உடனே இவ சொல்ல ஆரம்பிக்கிறா. இவங்களை பிடிச்சதுக்கு அப்புறம் டார்க் மேஜிக் அப்படிங்கிறத பயன்படுத்தி கண்ட்ரோல் பண்ணாங்களாம். இவ கண்ணை திறந்து பார்க்கும்போது கூஃபங் தான் வந்து இவங்களெல்லாம் காப்பாத்திருக்கான். அவன் வந்து தன்னோட உயிரையே சாக்ரிஃபைஸ் பண்ணி இவங்களெல்லாம் காப்பாத்தினானா அந்த மாதிரி தான் இவ சொல்றா. அவனுங்க அப்போ கூட என்ன சொல்றானுங்க, ச்சே அவன் செத்து போனா போறான், அவனோட ட்ரெஷர்ஸ் எல்லாமே போயிடுச்சே அப்படின்னு வருத்தப்படுறானுங்க. இப்போ இந்த பையன் இருந்தால லின் தியான்ச்சி, அவன்கிட்டயும் நிறைய ட்ரெஷர்ஸ் இருக்கு, கண்டிப்பா வேற உலகத்து டெக்னிக் கூட அவன் கத்துக்கிட்டு இருந்திருப்பான், இதெல்லாம் அவன் தனியா அனுபவிச்சா எப்படி, கண்டிப்பா அவன் நம்ம கூட ஷேர் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறானுங்கப்பா. அதாவது இவங்க ஆட்கள்லாம் அந்த உலகத்துக்கு போனாங்கல்ல, அதனால அதுல இவங்களுக்கும் பங்கு இருக்காமா, இது என்னடா நியாயம்? இருந்தாலும் இவங்களுக்கு என்னன்னா அந்த ஒரு செக்டாரை டீல் பண்றது அவ்வளவு ஈஸி கிடையாது. ஆனா இவங்க தனியா போய் சண்டை போட போறது கிடையாது, இன்னொரு 2 செக்டாரை ஒன்று சேர்த்துக்கிட்டு தான் போய் சண்டை போட போறாங்க. இந்த பொண்ணு என்ன யோசிக்கிறா, 3 செக்டார் ஒன்னா சேர்ந்து அட்டாக் பண்ணும்போது அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது, ஆனா உதவி செஞ்சவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி துரோகம் பண்ணணுமா அப்படின்னு யோசிக்கிறா. இன்னொரு பக்கத்துல நம்ம லின்ஃபங்க காட்டுறாங்க. டார்க் லோனை ரிஃபைன் பண்ணிட்டு இருந்தால அந்த ஒரு ரிஃபைன்மெண்ட் அப்படிங்கிறத முடிச்சிட்டாங்க. இவன் முடிச்ச உடனே இப்பதான் இவனுக்கு தெரியுது, ஆக்சுவலா அந்த ஒரு ஜேட் டிஸ்குள்ள 5 வருஷம் அப்படிங்கிறது கடந்து போயிருக்கு. ஆனா வெளி உலகத்துல 5 மாசம் தான் கடந்து போயிருக்கு. ஆனா இவனுடைய பவர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த லெவலுக்கு அப்கிரேட் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் யோசிச்சுட்டே இருக்கும்போது அந்த காட் ஜெனரல் இருக்கார்ல, அவர் வந்து பாக்குறாரு, பரவாயில்லையே இந்த டார்க் எனர்ஜி நீ ரிஃபைன் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவன் வெளில கொண்டு போறாரு. இப்போ இவங்க அக்ரிமெண்ட் என்ன, அந்த ஃபர்னஸ் இவர் எடுத்துப்பார்ல, அதுக்கேற்ற மாதிரி ஃபர்னஸ் அவர் எடுத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த பறவை இருக்குல்ல, அது வந்து சொல்லுது, மாஸ்டர் நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அது கத்திக்கிட்டு இருக்கு. இப்போ இவங்கெல்லாம் பேசி முடிக்கிறாங்க. இப்போ இவன் கேட்கறான், தியன்ச்சி எங்க அப்படின்னு கேட்கறான். அந்த பறவை என்ன சொல்லுது, இல்ல இல்ல அவன் திரும்ப போயிட்டான், அவன் லேட்டா போனான் அப்படின்னா அவங்க அம்மாவுக்கு மேரேஜ் ஆகணும்ல அப்படின்னு சொல்லுது. இவன் யோசிக்கிறான், யார் அவங்க அம்மா, ஒருவேளை சேஞ்சியோவா இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். இப்போ லின்ஃபங்குமே அங்கேருந்து கிளம்பி போலாம் அப்படிங்கிற மாதிரி பாக்குறான். இவங்கெல்லாம் பாக்குறாங்க, நீ கிளம்பி போறியா அப்படின்னு சொல்லிட்டு வருத்தமா கேட்கறாங்க. அவன் என்ன சொல்றான், கண்டிப்பா நான் திரும்ப வருவேன், உங்களை இங்கிருந்து வெளியில கூட்டு போறேன்னு ப்ராமிஸ் பண்ணிருக்கேன்ல, அது எப்படி விட்டு போவேன், கண்டிப்பா திரும்ப வருவேன் அப்படின்னு சொல்றான். இப்போ கிளம்பி போலாம் அப்படின்னு பார்க்கும்போது அவர் என்ன கேட்கிறாரு, நீங்க வந்து டைரக்டா போறியா எப்படி அப்படின்னு கேட்கிறாரு. இவன் என்ன சொல்றான், எனக்கு இன்னும் ஒரு வேலை பாக்கி இருக்கு அப்படின்னு சொல்றான். ஏன்னா அந்த ஸ்வாடோட ஸ்பிரிட்டை கண்டுபிடிக்கணும்ல. அவரு பாக்குறாரு, ஓ இந்த ஸ்வாடா, இது எனக்கு தெரியுமே அப்படிங்கிறாரு. இது வந்து அந்த டிவைன் ஸ்வாட்லயே கிங் லெவல் வெப்பனா. அப்ப யோசிச்சுக்கோங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஸ்வாடு. இந்த மனுஷன் என்ன பண்றாரு, ரொம்ப ஈஸியாவே அந்த சோல் எங்க இருக்கு அப்படிங்கறத கண்டுபிடிச்சு ரொம்ப ஈஸியாவே அதை கொண்டு வந்து கொடுத்துறாரு. அதாவது பல டைமென்ஷன்ஸை கிராஸ் பண்ணி அது ஈஸியா இந்த பக்கம் வந்துருச்சு. இதை பார்க்கும்போதே இவனுக்கு தெரியுது இதுல இருக்கக்கூடிய எனர்ஜி வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆனா அவர் என்ன சொல்றாரு, அந்த எனர்ஜி நான் சீல் பண்ணி வச்சிருக்கேன், ஏன்னா அதுக்குள்ள இருக்க எனர்ஜியை உன்னால ஹேண்டில் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு அது ஸ்ட்ராங்கா இருக்கும். டிவைன் வெப்பன் கிட்ட போன உடனே தன்னால அது மர்ஜ் ஆயிடும் அப்படின்னு சொல்றாரு. ஓகேன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு கிளம்பலான்னு பாக்குறான். மனுஷன் என்ன சொல்றான், நீ ஸ்ட்ராங் ஆயிட்டு திரும்ப வர வரைக்கும் உனக்காக காத்துக்கிட்டு இருப்பேன் அப்படிங்கிறாரு. ஓகேன்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அடுத்து இந்த மனுஷன் என்ன பண்றாரு, அந்த ஒரு டெவில் கிங் அடைச்சு வச்சிருக்காருல, அங்க போயிட்டு அந்த ட்ரூ பாடியை ரிஃபைன் பண்ணலாம் அப்படின்னு பாக்குறாரு. அந்த டெவில் கிங்கும் பாக்குறான், ஏன்னா இந்த ஃபர்னஸ் இப்ப ரிப்பேர் ஆயிடுச்சுல்ல, ஓ, இதுக்காக தான் அந்த பையனை இங்க வர வச்சியா, அந்த கிரியேஷன் ஜேட் டிஸ்க் அப்படிங்கிறத பயன்படுத்தி இதை ரிப்பேர் பண்றதுக்கு தான் அவனை கொண்டு வந்தியா அப்படின்னு கேட்க, ஆமாண்டா அதுக்கு தான் கூட்டு வந்தேன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, இவனுடைய ட்ரூ பாடியை ரிஃபைன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இன்னொரு பக்கத்துல இவன் பாத்தீங்கன்னா அந்த ஸ்மால் வேர்ல்ட்ல இருந்து செலஸ்டியல் ரெல்முக்கு வந்துட்டான். இங்க வந்த உடனே இந்த பறவை, அடடா நம்ம திரும்ப வந்துட்டோம், இப்ப நான் போனதுக்கு அப்புறம் குட்டி பறவைங்களாம் என்னை சுத்தி வட்டம் அடிக்க போகுதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. அந்த இடத்துல தண்டர் ட்ரைபுலேஷன் வருதுங்க. ட்ரைபுலேஷன் சொல்றதை விட இது பனிஷ்மெண்ட். அவன் முதல் முதல்ல அந்த செலஸ்டியல் ரெல்ம்குள்ள வரும்போது இவனுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கிடைச்சதில்ல, அதே மாதிரி இருக்கு. ஆனா அதை விட பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. அவன் என்ன பண்றான், அந்த ஒரு பறவையை காட்ஸ் பரியலுக்குள்ள அமுச்சு விட்டுறான். அதுக்கப்புறம் அந்த ஒரு தண்டரை எதிர்கொள்ளணும்னு சொல்லிட்டு ஒரு பெல் ஷீல்டை போட்டு தடுக்கிறான். பெல் ஷீல்டுனா பிச்சுட்டு போயிடுச்சு. என்னடா பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கே அப்படின்னு பார்க்கும்போது அந்த டிராகன் வந்து சொல்லுது. என்ன சொல்லுது, நீ இன்னொரு உலகத்துல இருந்து ஏகப்பட்ட ட்ரெஷர்ஸ் கொண்டு வந்தல்ல, அதனாலதான் இவ்வளவு ஆக்ரோஷமா இருக்கு. நீ அந்த ட்ரெஷர்ஸ் எல்லாம் பயன்படுத்தாம இரு, அது பயன்படுத்தினா இன்னும் பயங்கரமா இருக்கும், டார்க் அவதார பயன்படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் தூங்குறாராமா. ஏன்னா இவர் முழிச்சிட்டு இருந்தா இன்னும் பயங்கரமான பனிஷ்மெண்ட் கிடைக்குமா, இது ஹெல்ப்பே பண்ணாது போல தெரியுது. இப்போ என்ன நடக்குதுன்னா, இவனோட அந்த ட்ரெஷர்ஸ் எல்லாம் இருக்குல்ல, கத்தி எல்லாமே வெளியில வந்துடுச்சுங்க. மொத்தத்தையும் அது வெளியில கொண்டு வந்துருச்சு. அடடா என்னடா மொத்த ட்ரெஷரும் வெளியில வந்துருச்சு அப்படின்னு பாக்குறான். அந்த உருவம் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இது எல்லாத்தையும் அழிச்சே தீருவேன் அப்படிங்குது. இவன் பாக்குறான், ஓ ஹெவன்ஸ் வந்து இந்த மாதிரி பண்ணுதுன்னா நான் வந்து ஹெவன்ஸே திரும்ப அடிப்பேன்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிக்கிறான். இவன் என்ன முயற்சி பண்ணாலும் சரிங்க, அந்த ஹெவன்ஸோடைய அடி அப்படிங்கிறது பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. இவனால சுத்தமா தாக்கு பிடிக்க முடியல. அந்த ஒரு உருவமும் என்ன சொல்லுது, நீ வந்து ஹெவன்ஸே எதிர்ப்பியா, உன்னை என்ன பண்றான் பாருன்னு சொல்லிட்டு அதுவுமே பயங்கரமா அடிக்குது. இவனுக்கு வேற வழி இல்லாம என்ன பண்றான், அந்த டார்க் அவதார் இருக்குல்ல அதையுமே வெளியில கொண்டு வரான். அதால கூட சுத்தமா தாக்கு பிடிக்க முடியலங்க. இவன் கீழே விழுந்துட்டான். ஆனா இவன் உடம்புக்குள்ள இருந்து அந்த ஃபீனிக்ஸ் இருக்கு பாருங்க, அது வெளியில வந்து அட்டாக்கை தடுக்குது. தடுத்தது மட்டும் இல்லாம அது ஒரு மனுஷ உருவத்துக்கு மாறுது. இதை பார்த்த உடனே அந்த ஒரு உருவம் அரண்டு போகுது. ஏன்னா இந்த ஒரு உருவம் பாத்தீங்கன்னா இவனோட பிளட் லைன் ஸ்பிரிட்டான். அது அந்த டிவைன் கிங்னு சொன்னோம்ல அந்த லெவல்ல இருக்கு. ஏன் அதுக்கும் மேல கூட இருக்கும். அந்த ஸ்பிரிட் என்ன சொல்லுதுன்னா, நீ யாரா வேணா இருந்துக்கோ, என் மக்கள் மேல கையை வைக்கிறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது, உனக்கு உரிமையும் கிடையாது அப்படிங்குது. ஆனா அந்த ஒரு உருவம் என்ன சொல்லுதுன்னா, நான் வந்து ஒரு ஸ்மால் வேர்ல்டுடைய வில்லு தான் ஒத்துக்கிறேன், ஆனா இங்க இருக்க ரூல்ஸை வந்து என்னால மாற்ற முடியாது, எல்லாருக்குமே ரூல்ஸ் ஒன்று தான், நீ யாரா இருந்தாலும் சரி எங்க இருந்து வந்தாலும் சரி இந்த ரூலை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்ல அந்த ஸ்பிரிட்டுக்கு கோவம் வந்துருச்சு. அப்படியா, அப்ப அந்த ஒரு வில் பவரே நான் உடச்சு போடுறேன் பாரு அப்படின்னு சொல்லுதுப்பா. இங்க தான் இந்த எபிசோட் முடியுதுங்க. நம்ம அடுத்த எபிசோட்ல கண்டினியூ பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.